அல்லேலூயா. இனி இந்த ஞானஸ்தானம் ரெண்டு அனுபவங்கள் நமக்கு காட்டுகிறது. ஒன்னு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் ஒன்னு ரெண்டு வசனத்தை நாங்கள் வாசிப்போம். ஞானஸ்தானம் எடுக்கிற நபர் இஸ்ரவேலர் அந்த கடலுக்குள்ளே அவர்கள் இறங்க வேண்டும். ஆமென். என்னதுங்க? ஞானஸ்தானம் எடுக்கக்கூடிய ஒரு இஸ்ரவேலர்கள், அந்த ஜனங்கள் என்ன செய்யணும்? முதல்ல அந்த கடலுக்குள்ள முதல்ல இறங்கணும். ஞானஸ்தானம் எடுத்த நாமும் கூட தண்ணீரில் இறங்கணும். ஆமென். ஞானஸ்தானம் எடுத்த நாமும் கூட இறங்குனீங்களா இல்லையா? இறங்குனீங்க. எங்க இறங்குனீங்க? தண்ணியில இறங்குனீங்க. தொட்டிலையோ ஆத்துலயோ கடல்லையோ இறங்குனீங்க. ஆமென். ஆனா ஞானஸ்தானம் எடுத்து பல வருஷம் ஆகியும் உன்னுடைய சுயம் இன்னும் மறிக்கவில்லை. ஞானஸ்தானம் எடுத்து பல வருஷம் ஆகியும் நீ இன்னும் உலகத்துக்கு ஒரு பிரேதமாய் மாறவில்லை. ஞானஸ்தானம் எடுத்து பல வருஷம் ஆகியும் உன்னுடைய அவயங்கள் முழுவதுமாக ஒப்பு கொடுக்கப்படவில்லை. ஞானஸ்தானம் எடுத்து பல வருஷம் ஆகியும் இன்னும் பல தோல்விகளை நீ சந்தித்துக் கொண்டிருக்கிறாய். அதற்கு காரணம் என்ன? அதற்கு காரணம் என்ன? நாம் மாத்திரம்தான் தண்ணிக்குள்ள போயிருக்கிறோம். ஆமென். யார் மட்டும் தான் போனது தண்ணிக்குள்ள? யார் மட்டும் தான் போனது? நீங்க மட்டும்தான் தண்ணிக்குள்ள போயிருக்கிறீங்க. நம்மை பின்பற்றி வந்த அந்த பாவம், அந்த பார்வோனின் சேனை இதுவரையிலும் நம்மில் பலருடைய வாழ்க்கையில இன்னும் அந்த தண்ணீருக்குள்ள இறங்கவே இல்லை. அப்ப நீங்களும் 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 உங்க பாஸ்டர் மட்டும் உள்ள போய் வந்துட்டு இருக்க. ஒரு சோப்பு ஒண்ணு எடுத்துன்னு போல நீங்க, அவ்வளவுதான். சோப்பு எடுத்துன்னு போயிருந்தா குளிச்சுட்டு வந்திருப்பீங்க, அவ்வளவுதான். அந்த ரதத்திலே மூன்று காரியங்கள் உண்டு. குதிரை காணப்படுகிறது, அதிலே ரதம் காணப்படுகிறது, அதை ஓட்டக்கூடிய மனிதன் காணப்படுகிறான். குதிரை என்று சொன்னால் என்ன? கர்வம். குதிரை என்று சொன்னால் என்ன? அது கணக்கக்கூடியது. குதிரை என்று சொன்னால் என்ன? அது பரியாசப்படக்கூடியது. குதிரை என்று சொன்னால் என்ன? அது எதிர்க்கக்கூடியது. குதிரை என்று சொன்னால் என்ன? அது அலட்சியப்படக்கூடியது, கர்வமுடையது. ரதம் என்று சொன்னால் என்ன? அது மேன்மை. சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். மனிதன் என்று சொன்னால் அவன் பாவம் நிறைந்தவன். அப்ப இந்த பாவம், இந்த கர்வம், இந்த மேன்மை இன்னும் தண்ணிக்குள்ள இறங்கல. இறங்கி இருந்தா அது அன்றைக்கே அழிந்திருக்கும்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க மாத்திரம்தான் தண்ணிக்குள்ள போய் வந்துட்டு இருக்கிறீங்க. உங்களை பின்தொடர்ந்து வந்த அந்த பாவம், அந்த கர்வம், அந்த மேன்மை, அந்த அலட்சியம் தண்ணிக்குள்ள இறங்கல. இஸ்ரவேல் ஜனங்கள் தண்ணீருக்குள்ளே இறங்கின பொழுது பின்பற்றி வந்த அந்த பார்வோனின் ரதம் கரையிலே நின்றிருக்குமானால் எப்படி அழிந்திருக்கும்? இறங்கினதுனால தான் அழிஞ்சிச்சு. இறங்கினதுனால தான் அழிஞ்சது. ஞானஸ்நானம் எடுத்த ஒரு தேவனுடைய பிள்ளை உன்னை பின்பற்றி வருகிற எல்லா பாவ பாபங்களை அந்த தண்ணீருக்குள்ளே, அந்த சிவந்த சமுத்திரத்துக்குள்ளே, அந்த கடலுக்குள்ளே ஒவ்வொரு நாளும் நீங்கள் இறக்க வேண்டும். அந்த சிவந்த சமுத்திரம் தேவ ஜனங்களை பாதுகாத்தது. அவர்களை பின்தொடர்ந்து வந்த அந்த பார்வோனின் சேனையை அழித்தது.